வணக்கம். ஹெட்லைன்ஸின் பிரேக்கிங் நியூஸ். ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை அனுமதிக்கப் போவதில்லை என போராட்ட குழுவிடம் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்துள்ளார். சென்னையில் அம்மா கல்வியகம் இலவச ஆன்லைன் இணையதளத்தை முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தொடங்கி வைத்தார். திமுக செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளையொட்டி சிஐடி காலனியில் உள்ள மாநகராட்சி பூங்காவில் மரக்கன்றுகளை கனிமொழி எம்பி நட்டு வைத்தார். விரிவான செய்திகள். ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை அனுமதிக்கப் போவதில்லை என போராட்ட குழுவிடம் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்துள்ளார்.
ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை செயல்படுத்த அனுமதிக்கப் போவதில்லை என நெடுவாசல் போராட்டக் குழுவினரிடம் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உறுதிபட தெரிவித்தார். புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசல் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை செயல்படுத்தும் மத்திய அரசின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நெடுவாசலில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் சென்னை வந்த 11 பேர் கொண்ட நெடுவாசல் போராட்ட குழுவினர் இன்று தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசினர். சுமார் 1 மணி நேரம் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது அமைச்சர் விஜயபாஸ்கர் மற்றும் தலைமைச் செயலாளர், நிதித்துறை செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் உடன் இருந்தனர். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய போராட்ட குழுவினர் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை செயல்படுத்த அனுமதிக்கப் போவதில்லை என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்ததாக தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியுடனான சந்திப்பு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இருந்ததால் நெடுவாசல் சென்று கலந்தாலோசித்துவிட்டு போராட்டத்தை முடிப்பது குறித்து அறிவிக்கப்படும் என்றும் அவர்கள் கூறினர்.
சென்னையில் அம்மா கல்வியகம் இலவச ஆன்லைன் இணையதளத்தை முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தொடங்கி வைத்தார்.
சென்னை கிரீன்வே சாலையில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் அம்மா கல்வியகம் திட்டம் தொடங்கப்பட்டது. IIT நுழைவுத் தேர்வு, தொழில்நுட்ப படிப்புகள், +2 மாணவர்களுக்கான வழிகாட்டுதல் போன்றவை இந்த இணையதளத்தில் இடம்பெற்றிருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அப்பொழுது பேசிய ஓ பன்னீர்செல்வம், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் கனவு திட்டமான அம்மா கல்வியகம் திறக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த திட்டத்தில் இலவச இணையதள கல்வியை 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் பயன்பெறும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், சுமார் 10 லட்சம் மாணவர்கள் ஒரே நேரத்தில் பயிலக்கூடிய வகையில் இந்த சேவை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் அகில இந்திய அளவில் மூத்த பேராசிரியர்களை கொண்டு அம்மா கல்வியகம் திட்டம் செயல்படுத்தப்பட போவதாகவும் அவர் தெரிவித்தார்.
திமுக செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளையொட்டி சிஐடி காலனியில் உள்ள மாநகராட்சி பூங்காவில் மரக்கன்றுகளை கனிமொழி எம்பி நட்டு வைத்தார்.
திமுக செயல் தலைவர் மு.க. ஸ்டாலினின் 65வது பிறந்தநாள் விழா சென்னை CID காலனியில் கொண்டாடப்பட்டது. அப்பொழுது செய்தியாளர் பேசிய திமுக மகளிர் அணி செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான கனிமொழி, மு.க. ஸ்டாலினின் கடின உழைப்பு தம்மை மிகவும் கவர்ந்துள்ளதாகவும் அவரை பின்பற்றி அனைவரும் உழைத்திட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
கிறிஸ்தவர்களின் தவக்காலம் இன்று முதல் தொடங்கியதையொட்டி மாவட்டம் தோறும் சாம்பல் புதன் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது.
ஈஸ்டர் பண்டிகைக்கு முன்பாக 40 நாட்கள் இயேசுவை நினைவு கூறும் வகையில் கிறிஸ்துவ மக்கள் தவக்காலமாக கடைபிடித்து வருகின்றனர். இந்த தவக்காலத்தின் முதல் நாளான இன்று சாம்பல் புதன் திருப்பலி பல்வேறு ஆலயங்களில் நடைபெற்று வருகிறது. சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள நேச்சை திருத்தலத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் திரளான கிறிஸ்துவர்கள் பங்கேற்றனர். மேலும் நெற்றியில் சாம்பல் பூசியும் தவக்காலத்தை தொடங்கினர்.
பெப்சி, கோக் உள்ளிட்ட வெளிநாட்டு குளிர்பானங்கள் கடைகளில் விற்பனை செய்யப்பட மாட்டாது என்ற வணிகர் சங்கங்களின் அறிவிப்பு இன்று நடைமுறைக்கு வந்தது.
ஜல்லிக்கட்டுக்காக நடைபெற்ற போராட்டங்களில் பங்கேற்ற இளைஞர்கள் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய வெளிநாட்டு குளிர்பான விற்பனையை தடை செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து வியாபாரிகள் சங்கத்தினர் தாங்களாகவே முன்வந்து மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து வெளிநாட்டு குளிர்பானங்களில் விற்பனை நிறுத்தப்படும் என்றும் பிப்ரவரி மாதம் முழுவதும் இதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் என்றும் அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் செய்தியாளரிடம் பேசிய வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா, இன்று முதல் வெளிநாட்டு குளிர்பான விற்பனைக்கு தடை என்ற முடிவில் வியாபாரிகளுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை என தெரிவித்தார். வெளிநாட்டு குளிர்பானங்கள் விற்பதில்லை என கடைகளில் விளம்பர பலகை வைக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
தமிழகத்தில் +2 பொதுத் தேர்வு எழுதும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அமைச்சர் செங்கோட்டையன் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளரிடம் பேசிய செங்கோட்டையன், பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு வழிகாட்டு மையங்கள் செயல்படுத்தப்படும் என்று தெரிவித்தார். அந்த மையங்கள் தேர்வுகள் தொடர்பாக ஆலோசனைகள் வழங்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். கல்வியில் தமிழகம் முதன்மை மாநிலமாக திகழச் செய்வோம் என்று கூறிய அமைச்சர் செங்கோட்டையன், வரும் கல்வியாண்டில் +2 பாடத்திட்டங்கள் மாற்றியமைப்பது குறித்து ஒரு வாரத்தில் முடிவெடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். ஆசிரியர் தகுதி தேர்வில் வெயிட்டேஜ் முறை குறித்து ஓரிரு நாட்களில் முடிவு செய்யப்படும் என்றும் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார்.
தென் தமிழகத்தில் சில மாவட்டங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு லேசாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மற்ற மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வழக்கத்தை விட வெப்பம் அதிகரித்து காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நீட் தேர்வு விவகாரத்தில் தீர்வு காணாவிட்டால் மாணவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும் என திருநாவுக்கரசர் வேதனை தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திருநாவுக்கரசர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாணவர்கள் நீட் தேர்வில் பங்கு பெற வேண்டுமென்றால் அதற்கு விண்ணப்பித்தவர்களுக்கு இன்றுதான் கடைசி நாள் என்பதை குறிப்பிட்டுள்ளார். நீட் தேர்வு விவகாரத்திற்கு தீர்வு காணவில்லை என்றால் தமிழகத்தில் உள்ள 8 லட்சம் பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட ஆதி திராவிட மாணவர்களின் எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடும் என அவர் கூறியுள்ளார். தமிழகத்தில் கல்வித்தரம் கடந்த பல ஆண்டுகளாக சீரழிவை நோக்கி சென்று கொண்டிருப்பது குறித்து திருநாவுக்கரசர் கவலை தெரிவித்துள்ளார். இந்தியாவிலேயே கல்வியை வணிகமயமாக்கியதில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்வது மிகுந்த வெட்கப்பட வேண்டிய விஷயம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி மதுக்கடைகளை மூட வேண்டும் என வலியுறுத்தி அன்புமணி ராமதாஸ் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது.
சென்னை அசோக் நகரில் உள்ள மதுபான கடையை அன்புமணி ராமதாஸ் தலைமையில் ஸ்டிக்கர் ஒட்டி மதுபான கடையை மூட வேண்டி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காவல்துறையினர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் கழக தோழர்களை கைது செய்து அருகில் உள்ள திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அன்புமணி ராமதாஸ், மார்ச் 31ஆம் தேதிக்குள் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி நெடுஞ்சாலைகளில் உள்ள 2700 மதுபான கடைகளை மூட வேண்டும் என அவர் அப்பொழுது வலியுறுத்தினார்.
இன்று முதல் வெளிநாட்டு குளிர்பானங்கள் விற்பனையை தடை விதிக்க கோரி வெள்ளையன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மார்ச் 1ஆம் தேதி முதல், அதாவது இன்று முதல் அந்நிய குடிநீர் பானம் விற்பனை தமிழகம் முழுவதும் தடை செய்ததாக வணிகர் சங்க பேரவை முடிவு செய்துள்ளதை வெள்ளையன் சுட்டிக்காட்டினார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய வெள்ளையன், இந்த அந்நிய ஆதிக்கம் முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும் என்றும் இதற்காக தொடர்ந்து குரல் கொடுப்போம் என்றும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. வணக்கம்.